அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் எட்நூற்றி எழுபத்தாறு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதினேழு இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏழ்நூற்றி அறுபத்தெட்டு. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தேழு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தேழு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பாஞ்சு தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது முந்நூற்றி எழுபத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது முந்நூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தெட்டு. ரெண்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி நாற்பத்தஞ்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் நாலாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. இரநூத்தி நாற்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதினேழு நாற்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பது. ஏழாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி எழுபத்தெட்டு. நாலாம் நம்பர் ஏ போலியும் ஏழாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. ஏபி போர்டில் பாஸ் இருக்குது. நானூற்றி எழுபத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி எட்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபது நானூற்றி ஐம்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தாறு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி அறுபத்தாறு. ஆறாம் நம்பர் சி போலியும் இந்த பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. பிசி போர்டில் பாஸ் இருக்குது. எட்நூற்றி அறுபத்தாறு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தாறு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதினெட்டு இரநூத்தி முப்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தொன்று எண்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி முப்பத்தி ரெண்டு. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி தொண்ணூத்தொம்பது. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது இரநூத்தி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி ஐம்பத்தி மூணு நாற்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தெட்டு. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி முப்பத்தேழு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது நூற்றி முப்பத்தேழு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
நூற்றி முப்பத்தேழு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தஞ்சு இருபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி நாலு. இதில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. நானூற்றி எண்பத்தி நாலு. நாலாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. நானூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தொன்று தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. ஆறுநூறு. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. ஆறுநூறு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஆறுநூறு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தொன்று இரநூறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தி மூணு முப்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தாறு. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. அறுநூற்றி பன்னெண்டு. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. அறுநூற்றி பன்னெண்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பன்னெண்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. இரநூத்தி எண்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி பத்து அறுபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தி நாலு. ஜீரோ நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. நானூற்றி எண்பது. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஜீரோ பார்த்தோம்னா சி போலியும் பாஸ் இருக்குது. ஏசி போர்டில் பாஸ் இருக்குது. நானூற்றி எண்பது பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பது பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபது தொள்ளாயிரத்தி அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபது. இதில் ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூறு இரநூத்தி தொண்ணூத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் இருக்குது. ஏபி போர்டில் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தொன்று இரநூத்தி நாற்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி நாற்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தாறு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தாறு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபது எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வினிங் நம்பர் எழுநூற்றி அறுபத்தெட்டு. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி அறுபத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றி மூணு ஐநூற்றி முப்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தாறு. நண்பா, இந்த நம்பர் இருந்து முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா.
அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம பெருக்கல் முறையில் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு யூஸ் பண்ணியிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட எண்கள் பார்த்தோம்னா டபுள்ஸில் மேட்ச் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரெண்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் மேட்ச் ஆயிருக்கு. நானூற்றி எழுபத்தெட்டு நாலு ஏழு மேட்ச் ஆயிருக்கு. எட்நூற்றி அறுபத்தாறு ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் மேட்ச் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தி நாலு இதில் நாலாம் நம்பர் டபுள்ஸில் மேட்ச் ஆயிருக்கு. இரநூத்தி எண்பத்தி ரெண்டு டபுள்ஸில் ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆயிருக்கு. நானூற்றி எண்பது இதில் நாலு ஜீரோ மேட்ச் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஒன்பதாம் நம்பர் டபுள்ஸில் மேட்ச் ஆயிருக்கு. ஏகப்பட்ட எண்கள் மேட்ச் ஆயிருக்கு. முயற்சி பண்ணி பாருங்கள். ஐநூற்றி முப்பத்தாறு நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். பதினெட்டாம் தேதி ஸ்ரீசக்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சாவது ட்ரா இப்படி வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து நாற்பத்தி மூணு நாள் ஆச்சு. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒன்றரை மாதம் ஆயிரு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து முப்பத்தொரு நாள் ஆச்சு. ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து பத்து நாள் ஆச்சு. அஞ்சு நாள் ஆச்சு, மாதம் பதினாயிரம். மூணாம் நம்பர் சி போர்டு வந்து முப்பத்தாறு நாள் ஆச்சு. ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போர்டு வந்து பதினாறு நாள் ஆச்சு. மாதம் பதினாலு தாண்டி போயிட்டு இருக்குது. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சுன்னு ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து இருபது நாள் ஆச்சுன்னு ஒரு பத்து நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து பதினெட்டு நாள் ஆச்சுன்னு ஒரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து பதினாறு நாள் ஆச்சு. மாதம் பதினாலு தாண்டி போயிட்டு இருக்குது. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து இன்னைக்கு ஒன்று கொடுக்குறாங்க. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்னைக்கு ஒன்று கொடுக்குறாங்க. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து இன்னைக்கு ஒன்று கொடுக்குறாங்க. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து பதினோரு நாள் ஆச்சு. இன்னும் நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து பதிமூணு நாள் ஆச்சு. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டு எட்டாம் நம்பர், பி போர்டு ஆறாம் நம்பர், சி போர்டு எட்டாம் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் எழுநூற்றி அறுபத்தெட்டு. நேற்றான வின்னிங் நம்பர் எட்நூற்றி எழுபத்தாறு. இதை அப்படியே சேஞ்ச் பண்ணி போர்டு மட்டும் சேஞ்ச் பண்ணி அப்படியே கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா. எட்நூற்றி எழுபத்தாறு எழுநூற்றி அறுபத்தெட்டு அப்படியே கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா. நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர் கூட வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. இன்றைக்கி அதே மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. அது ஏ போர்டில் ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது நாள் கழித்து ஏழாம் நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்குறாங்க நண்பா. மறுபடியும் எந்த நண்பர்கள் எந்த எண்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. அஞ்சாம் நம்பர் ஜீரோ. பி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா எந்த நம்பர் பார்த்தோம்னா நாலாம் நம்பர், அஞ்சாம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.